ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.4 கொள்குறி வகை வினாக்களில் ஆறாவது ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 1.7 என்ற இரு எண்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. 1.7 அப்போ புள்ளியில் இருக்கு, அப்போது 1க்கு மேலே 2க்கு குறைவு, அப்போது 1க்கு அதிகம் 2க்கு குறைவு. அப்போ எந்த ஆப்ஷன் இருக்குது? இங்கே பாருங்கள், மூணாவது ஆப்ஷனில் இது தவறாக கொடுத்துருப்பாங்க. இங்கே 6ன்னு கொடுத்துருப்பாங்க. 6 அடிச்சுட்டு நீங்கள் 2ன்னு போட்டுக்கோங்க. அப்போ 2 போட்ட பிறகு மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள், 4 5 ஆகிய இரு முழு எண்களுக்கு இடையே அமைந்துள்ள தசம எண் டேஷ் ஆகும். இது 4 5, 4க்கும் 5க்கு நடுவில் பார்த்தீங்கன்னா 4 புள்ளியில் எந்த நம்பர் வந்தால் கூட அது 5க்கு நடுவில் தான் வரும். அப்போது 4.5 இங்கே கொடுத்துக்கிறாங்களா, அப்போ இதுதான் கரெக்ட் ஆப்ஷன். 2.9னா 2க்கும் 3க்கும் நடுவில் வரும். 1.9னா 1க்கும் 2க்கும் நடுவில் வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ 4.5 தான் 4க்கும் 5க்கும் நடுவில் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஏழாவதுக்கு ஆன்சர். அவ்வளோதான் பயிர் கொள்குறி வகை வினாக்களில் இருந்தது. 2 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.